பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் கிராம பகுதியை சேர்ந்த எண்ணற்ற உறவுகள் சப்ஸ்கிரைபராக இருக்கீங்க. அதை தாண்டி நில சிக்கல்களுக்காக தேடக்கூடிய உறவுகள் நிறைய சப்ஸ்கிரைபராக இருக்கீங்க. உண்மையிலே இந்த ரெண்டு நபர்கள் தான் அதிகமாக இருக்கிறீங்க. நில சிக்கல்களுக்கு தீர்வு காண வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களும், அதே போல் கிராம ஊராட்சி கட்டமைப்பில் விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் தான் அதிக அளவில் நம்ம சேனலில், சொல்லப்போனால் சாமானிய மக்கள் தான் ஃபாலோவர்ஸாக இருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. உங்களை உண்மையிலே நான் திருப்திப்படுத்தியிருக்கேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நம்ம சேனல்லேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே நாம் கேட்கும்போது உண்மையிலே நாம் எடுத்த முயற்சியில் வெற்றி பெற்றிருக்கிறோம் அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிருக்கேன். நில சிக்கல்கள் தீர்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவுகளுக்கு ஒரு முக்கியமான செய்தியை அந்த வீடியோவில் நான் சொல்ல இருக்கேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தீர்வை நீங்கள் காணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு நேரங்கள் செலவு செய்யணும், ஒரு தேடுதலை செலவு செய்யணும், உங்களுடைய முயற்சியை வந்து துரிதப்படுத்தணும். அப்போ தான் வந்து வெற்றி என்பது சாத்தியப்படும். நிறைய உறவுகள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய நேரத்தை செலவு செய்ய நீங்கள் விரும்புவது கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோ பார்க்குறோம்னா அதை முழுசாக பார்க்காம அதில் என்ன சொல்ல வர்றங்கிற கருத்தை நீங்கள் உள்வாங்காமல் அதிலிருந்து பத்து கேள்விகளை உருவாக்கி உடனே உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி என்ன பண்ணுறீங்கன்னா கால் பண்ணுறீங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் தகவல் கேட்குறீங்க. அது தவறுன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை அது அல்ல. ஒரு விஷயத்தை பொறுமை, அதுவும் நில சிக்கல்களுக்கெல்லாம் ரொம்ப கொஞ்சம் பொறுமையோடு நீங்கள் செயல்பட்டால் தான் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இப்போ பத்திரத்தில் பிழை இருக்குது, இதை திருத்துவது எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போகிறோம்னா அதை நீங்கள் முழுசாக நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு அதில் இருக்கிற என்ன குறை நிறை அதை எப்படி செய்யணுங்கிறது புரியும். அதே மாதிரி ஃபோர்ஜரி பண்ணி பட்டா மாற்றிட்டான் அப்படின்னா அந்த பட்டாவை திரும்ப ரெக்கவரி பண்ணுவது எப்படி அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம்னா அதை குறித்து நீங்கள் கவனத்தோடு உட்காந்து நம்ம எவ்வளோ நேரம் பதினஞ்சு நிமிஷம் சொல்லி கொடுத்தாலும் சரி, பத்து நிமிஷம் சொல்லி கொடுத்தாலும் சரி, அதை நீங்கள் உள்வாங்கினா தான் உங்களால் ஜெயிக்க முடியும். ஒவ்வொரு வீடியோ நம்ம வெளியிடும் போது, இப்போ நீதிமன்றம் ஒரு உத்தரவு போடுதுன்னு வைங்களேன், அந்த உத்தரவை மேற்கோள் காட்டி நம்ம ஒரு வீடியோ போடுறோம்னா நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த உத்தரவுனால் கட்டாயம் இருக்கும். அதே மாதிரி அரசாங்கம் ஒரு திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, அந்த திட்டத்தை குறித்து நம்ம பேசுகிறோம் ஒரு வீடியோவில் அப்படின்னா அந்த திட்டம் சார்ந்த அரசாணையோ அல்லது கொள்கை விளக்க குறிப்போ இல்லை அரசாங்கம் போட்டிருக்க விதியோ ஏதோ ஒன்று சம்திங் வந்து இந்த வீடியோ கீழே அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கொடுத்துருப்போம். எந்த ஒரு வீடியோவுமே ஆவணம் இல்லாமல் நம்ம வந்து குத்து மதிப்பாக பேசுவது கிடையாது. அதே மாதிரி நடந்த சம்பவங்களை பேசும்போதும் நிச்சயமாக நூறு சதவீதமான உண்மையை தான் நாம் பேசுவது நம்முடைய வழக்கமாக வைத்துக் கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் நான் பேச இருக்கிற சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நில சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு ஒரு அற்புதமான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதத்திலே ஸ்பெஷல் மூன்று நாள் பயிற்சி கட்டண பயிற்சி வகுப்பு வந்து நாங்கள் வச்சுருந்தோம். அது மதுரை ஜெஸ்ஸியில் வச்சுருந்தோம். அந்த மூன்று நாள் கட்டண பயிற்சி வகுப்புக்கு முப்பது பேர் வந்திருந்தாங்க. உண்மையிலே ஆறாயிரத்தி நானூற்றம்பது ரூபா கட்டண நியமனம் பண்ணியிருந்தோம். எதற்காக அப்படின்னா, இந்த மாநாடை நம்ம வந்து நடத்தணும், அதில் நிதி திரட்டும் ஒரு பகுதியாக நம்ம இதை செஞ்சுருந்தோம்.
நிறைய உறவுகள் வந்து அங்கே வந்திருந்த உறவுகள் உண்மையில் அவங்க நில பிரச்சனைகளே நம்ம சரியாக வந்து தீர்வு சொல்லி கொடுத்துருந்தாலும் கூட அவங்க போகும்போது ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸுகளாக எங்களோட ஐக்கியமாயிட்டாங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க கட்டணம் செலுத்தி வந்த உறவுகளாக இருந்தாலும் இன்றைக்கி எங்கள் கூட சேர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மூன்று நாளும் அவங்களுக்கு அற்புதமாக சொல்லிக் கொடுத்தோம். தகவல் பெறும் உரிமை சட்டத்தை அற்புதமாக சொல்லிக் கொடுத்தாலும் தகவல் பெறும் உரிமை சட்டம் பேஸ் நிலம், இந்த நிலத்திற்கு ஆர்டிஐ எப்படி பயன்படுத்துது அப்படின்னு அண்ணன் பரஞ்சோதி பாண்டியன் வந்து ஒரு நாள் முழுக்க கிளாஸ் எடுத்தார். கிட்டத்தட்ட நாலரை மணி நேரம் அவர் பேசியிருக்காரு. இந்த நாலரை மணி நேரமும் உண்மையிலே அங்கே வந்திருந்த உறவுகள் கண் சிமிட்டாமல் அதை கற்றுக்கொண்டாங்க. ஆனால் அவங்க கட்டணம் செலுத்தி கற்றுக்கொண்டாங்க. ஆனால் இந்த நாலரை மணி மணி நேரம் அந்த நிகழ்வையும் எடுத்து நான் வீடியோவை எடுத்து அதில் ஆடியோ டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அழகாக நம்ம சேனலில் ஒரு ஆறு பாகமாக ஃப்ரீயாகவே ரிலீஸ் பண்ணியிருந்தேன். அண்ணன்ட்ட சொல்லியிருந்தானே, இது நம்ம சேனல் உறவுகளுக்கு நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொன்னார். தாராளமாக பண்ணுங்கங்க, உண்மை அதை பற்றி ஒரு பிரச்சனையும் கிடையாது. எல்லா மக்களுக்கும் செய்தியானது போய் சேரணும். அடிப்படை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நில பிரச்சனையை தீர்த்து கொள்வதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளட்டும். அதனால் நீங்கள் தாராளமாக அப்லோட் பண்ணுங்க. நம்ம ஆறு பாகமாக பிரித்து அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். உண்மையிலே நானே உட்கார்ந்து அவரோட பேச்சை வந்து அற்புதமாக கேட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு சாமானிய மக்கள் இன்றைக்கி எந்த நிலைமை நம்ம வாழ்கிறோம், நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய நிலை என்ன, ஆர்டிஐ கற்றுக்கொள்ளணும், நில சம்பந்தப்பட்ட விஷய பிரச்சனையை தீர்க்கணும்னா நம்ம ஆர்டிஐ எப்படி எடுத்துகிட்டு போகணும், ஒரு கிராம நிர்வாகத்துக்கு உள்ளே போகிறோம்னா அங்கே என்னென்ன ஆவணங்கள் வச்சுருப்பாங்க, அந்த ஆவணங்கள் ஆப்பதிவேடு சிட்டா அடங்கல்லாம் நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அதில் முன்பகுதி என்ன இருக்கும், பின்பகுதி என்ன இருக்கும், நிறைய விஷயங்களை அண்ணன் வந்து சொல்லிக் கொடுத்தாரு. உண்மையிலே எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம வந்து நில சம்மந்தப்பட்ட ஒரே ஒரு துறை தான் இருக்குன்னு நினைப்போம். அதுலேயும் குறிப்பாக அந்த வருவாய்த்துறை தாண்டா நில சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அதுலேருந்து ஒரு அஞ்சு துறை இயங்குது சப்டிவிஷனா அப்படிங்கிறது உண்மையிலே அவர் சொல்லிக் கொடுத்த நிகழ்வுகள் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதில் வருவாய் போ நிர்வாகமாக இருந்தது, ரெவன்யூ போர்டாக இருந்தது. பிற்காலத்தில் உடைக்கப்பட்டு அஞ்சு துறையாக வந்து அது பிரிக்கப்படுது. நில அளவைத்துறை, நில மேலாண்மைத்துறை, நில நிர்வாகம், வருவாய், இப்படி நில வருவாய்த்துறை, இப்படி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு விதமாக பிரித்ததை குறித்து அண்ணன் சொல்லியிருந்தார். இப்போ உங்களுக்கான பிரச்சனை, உங்களுக்கான நில சிக்கல்களை நீங்கள் இந்த துறையில் எந்த துறைக்கு கொண்டு போனால் அதுக்கான ஆவணங்களை எடுக்க முடியும், உங்களுடைய தீர்வு எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற பேசிக்க அற்புதமாக சொல்லி கொடுத்தாரு. அந்த நாலரை மணி நேர வீடியோவும் நம்ம சேனலில் வந்து நான் வச்சுருக்கேன், ஒரு பிளேலிஸ்ட் போட்டு. அதைத்தான் உங்களுக்கு இனிப்பான செய்தியை நான் சொல்ல வரேன். உறவுகள் நேரம் செலவு செய்து அந்த வீடியோக்களை நிலப்பிரச்சனை இருக்கக்கூடிய உறவுகள் தயவுசெய்து பாருங்கள். ஸ்டார்டிங்லேருந்து பாகம் ஒன்று, பாகம் ரெண்டு, பாகம் மூணு, இப்படி இப்படி ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். உண்மையிலே நிறைய தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிறைய அங்கே வந்திருந்த உண்மையிலே பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நிறைய விஷயங்கள் அதில் சொல்லியிருக்காங்களே அப்படிங்கிறது நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஆகவே உறவுகளுடைய ஒரு முயற்சி, உங்களுடைய தேடுதலில் தான் சக்ஸஸ் இருக்குது. அதை மறந்துடாதீங்க. கோயம்புத்தூரில் நம்ம ஆர்டிஐ பயிற்சி வகுப்பு நடத்தி முடிச்சுட்டு வெளியில் வரும்போது ஒரு யங்ஸ்டர், ஒரு வாலிப பையன் வந்து நம்மளை சந்தித்து கை கொடுக்குறாரு. கை கொடுத்து, அண்ணே உண்மையிலே நான் ஒரு ஏழு பட்டா வந்து காசே கொடுக்காம வாங்கினேன் அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எப்படி வாங்கினீங்க அப்படின்னா, அண்ணே நீங்கள் சொல்லிக் கொடுத்த ஆர்டிஐ பயன்படுத்துறது எப்படி, அந்த பட்டா வாங்குறதுக்கு ஆர்டிஐ எப்படி பயன்படுத்த சொல்லிக் கொடுத்த வீடியோ நான் ஃபாலோ பண்ணினேன். ஃபாலோ பண்ணி அதே மாதிரி கரெக்டாக வந்து நான் வந்து மனு எழுதி நான் ஆர்டிஐ போட்டு ஏழு பட்டா நான் இலவசமாக வாங்கிட்டேன்னு எனக்கு சொல்லிட்டு கை கொடுத்தார் வெளியில். அப்போ பாருங்கள், ஒரு மனிதன் எவ்வளவு தூரம் நம்ம சொன்ன வீடியோவை உள்வாங்கி கவனித்து அந்த க சொன்ன விஷயத்தை எல்லாம் கரெக்டாக ரைட் பண்ணி ஒரு ஆர்டிஐ இப்படி தான் எழுத நம்ம கற்றுக் கொடுத்ததை பயன்படுத்தும் போது அவருக்கு வெற்றி கிடச்சிருக்கு. ஸோ உங்களுடைய வெற்றி உங்கள் கையில் தான் இருக்குது. அந்த அந்த வெற்றியை பெறணும்னா நீங்கள் நேரம் செலவு செய்யணும். நேரம் செலவு செய்யணும்னா என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதில் கவனம் செலுத்தி நீங்கள் பார்க்கணும். சும்மா ஒரு வீடியோ ரெண்டு நிமிஷம் பார்க்குறது, உடனே உடனே இதை பற்றி நம்ம கேள்வி கேட்டால் உடனே நம்ம தகவல் கிடச்சுன்னு சொல்லி உடனே ஃபோன் அடிக்கிறது, அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் தகவல் கேட்குறது, அடுத்தடுத்து அடுத்து ஸ்பீடாக போகணும்னு நினைக்கிறீங்க. அது ஸ்பீடாக போகிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. பட் ஆனால் நிதானமாக உங்களோட பிரச்சனையை தீர்க்கணும்னா நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து தேட வேண்டியிருக்கு. நீங்கள் எங்கேயும் போய் தேட வேண்டாம், நம்ம சேனலில் தேடினாவே நிறைய வீடியோஸ் கிடைக்கும். வருவாய்த்துறை நம்ம தனியாக ஒரு பிளேலிஸ்ட் போட்டு வச்சிருக்கோம். வேணா அந்த பிளேலிஸ்ட் இந்த வீடியோக்களை நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். பத்திரம் சொல்லிட்டு ஒரு தனியாக பிளேலிஸ்ட் போட்டு வச்சிருக்கேன். வருவாய்த்துறை மட்டுமல்ல, பதிவுத்துறை சம்மந்தமான நிகழ்வுகளையும் கூட நம்ம பிளேலிஸ்ட்டை போட்டு வச்சிருக்கோம். அதையும் கூட இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது பொறுமையாக ஒவ்வொன்றாக பாருங்கள். வெற்றி என்பது நிச்சயமாக உங்களால் தேடிக்கொள்ள முடியும். உங்களுடைய முயற்சியில் தாங்க அந்த வெற்றி அடங்கியிருக்கு. ஆகவே நில சம்பந்தப்பட்ட சிக்கல்களுக்காக போராடிக்கிட்டு இருக்கிற உறவுகள் தயவு செய்து இந்த அண்ணன் பேசின ஒரு நாலரை மணி நேர வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக கேட்கணுங்கிறத ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இது உண்மையிலே காசு கட்டி அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுத்தவங்க. ஆனால் அந்த ஃப்ரீயாகவே நம்ம சேனலில் வந்து உறவுகளாக உங்களுக்கு நம்ம தந்திருக்குங்கிற போது உண்மையிலே அதோட வேல்யூ என்னென்னு புரிஞ்சுட்டு நீங்கள் வந்து அதை பார்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். மற்றவர்கள் போய் சென்று மறக்காம பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.